உனக்கு பின்னாடி பின்னாடி கொஞ்சம் எம்பிண்ணா பாரு பாரு

நாம <useless> <mumbles> சரிய <laughs> <laughs>

ない. پورے பேரை சொல்லு. இங்க மாமா படுறோம். வளக்குடீங்க ரெண்டா. நம்ம வாகனம். அப்படியே போ. நேத்து అన్న밥 வெண்ணுங்க. ஆமா. அப்படியே அப்படியே அப்படியே. அப்படியே. அவங்க குடுக்குற மாதிரி. நாம கேரில நேரத்துல எல்லாரும் சேர்ந்து செய்யணும். ஆமா. இந்த எல்லாரும் இந்த இடத்துல நம்ம குடும்பமே நம்மது

காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் விழைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் திறனாளிகளுக்கு மொத்தம் ஏழு பேருக்கு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது வடக்கு கொடக்குடியைச் சார்ந்த மானுல்லா மடப்புறம் உயிரான சார்ந்த தீபராஜ் லால்பேட்டை ருக்மன் அறந்தாங்கி சக்திவேல் ஜான்சி ராணி லால்பேட்டை அப்துல்லா குமராட்சி ரவி ஆகிய ஏழு பேருக்கும் தலா ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி எண்ணூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்கப்பட்டுள்ளது மொத்தம் ஏழு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த வண்டிகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு நமது சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து வழங்கப்பட்டுள்ளது அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இதுவரையில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நாற்பத்தி இரண்டு வண்டிகள் இதுபோல மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன என்பதையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கு வாழ்த்துக்கள் அதிகாரிகள் மாவட்ட அலுவலர் மாற்றுத் திறனாளிகள் துறை பாபு அவர்களுக்கும் முடமைக்கியல் வல்லுநர் சுந்தரவடிவேல் அவர்களுக்கும் எமது நன்றியை உரித்தாக்குகிறோம்

அந்த எழுச்சி தம்பையான அவங்க கலமா இப்போது